Hi friends, welcome to my channel. Today வீடியோவில் avarakai poriyal எப்படி ஈஸியாக செய்யலன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். avarakai poriyal செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பூண்டு நசுக்குனது, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. avarakai poriyal செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் அதில் பாதி அளவு சேர்த்தா போதும். வெங்காயம் த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் கலர் மாறினதும் இதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறப்ப avarakai சீக்கிரமாக வெந்துடும். அவரைக்காயில் புரதச்சத்து அதிகமாகவும் கொழுப்பு சத்து குறைவாகவும் இருக்குது. தேவையான கனிம சத்துக்கள், விட்டமின்களும் அதிகமாக இருக்குது. கால் கப் அவரைக்காயில் பத்து கிராம் அளவு புரதச்சத்து இருக்கிறதால இதை நாம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோன்னா உடலில் இருக்க கொலஸ்ட்ரால் அளவு குறைந்து உடல் எடையை சீக்கிரமாக குறைக்க ஹெல்ப் பண்ணுது. ஸோ வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க அவரைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். avarakai நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அவரைக்காவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவரைக்காயில் எலும்பு அப்புறம் பற்களோட வளர்ச்சிக்கு தேவையான கால்சியமும் அதிக அளவில் இருக்குது. சுகர் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட்லாம் அவரைக்காயை வீக்லி ஒன்ஸாவது உணவில் சேர்த்துக்கணும். இப்போது மிளகாய்த்தூள் ஸ்மெல் போனதும் இதில் முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியிலே avarakai நல்லா வெந்துடும். உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி குறைவான அளவு தான் ஊற்றிருக்கோம். ஸோ அடிக்கடி கலரி மட்டும் விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அவரைக்காயில் இருக்க தண்ணிலாம் வற்றிட்டு நம்மளுக்கு avarakai poriyal ரெடி ஆகிடும். இப்போ நாம் இதை நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். avarakai பொரியலை நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். avarakai பொரியலை நாம் வெறும் பொரியலாகவும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா வெறும் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த avarakai பொரியலை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.